பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ பி முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காததற்கும் பாஜகவிற்கு சம்பந்தம் இல்லை என்று அண்ணாமலை சத்தியம் செய்தால் கட்சியை கலைத்து விடுகின்றேன் என்று சீமான் சவால் விடுத்துள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பில் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது பேசிய அவர், தேர்தல் ஆணையமே ஒரு பெரிய நாடக கம்பெனி தான். அப்பாவி மக்களிடம் பணத்தை பிடிக்கும் தேர்தல் ஆணையம் வாக்கிற்கு பணம் கொடுப்பதை தடுப்பதில்லை. தொழில்நுட்பம் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஹேக் செய்ய முடியும். எனக்கு விழும் வாக்கை தாமரைக்கு விழுவது போல் மாற்றி அமைக்க தொழில்நுட்பத்தால் முடியும். பல உலக நாடுகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர முறையை கைவிட்டு விட்டன. வாக்குப்பதிவு இயந்திரத்தை தயாரிக்கும் ஜப்பானில் கூட வாக்குச்சீட்டு தான் நடைமுறையில் உள்ளது என்று பேசினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மற்ற மாநிலங்களில் பல கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் ஏன் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்படுகின்றது என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தொடர்பாக சீமான் அரசியல் செய்கின்றார் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியது தொடர்பாக சீமானிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அண்ணாமலை ராமபக்தர் தானே, அவரை அயோத்தி வர சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காததற்கும் பாஜகவிற்கும் சம்பந்தம் இல்லை என்று அயோத்தியில் அண்ணாமலை சத்தியம் செய்தால் கட்சியை கலைத்து விடுகின்றேன் என்று சவால் விடுத்துள்ளார்.